சர்க்கரை ஒரு நோய் கிடையாதுங்க, அது ஒரு ஊட்டச்சத்து குறைபாடு. இங்கே நிறையா பேர் அதை நோய் நோய்னு சொல்லியே நம்மளை ஒரு வகையாக நோயாளி ஆக்கிட்டாங்க. ரிலேட்டிவ்ஸ் வீட்டுக்கு கூட போனால் டீ காஃபி வேணான்னு சொல்லும்போது அவங்க ஃபஸ்ட்டு கொஸ்டின் என்ன கேட்குறாங்க, சர்க்கரை வந்துருச்சா, சுகர் இருக்கா அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ சுகர் வந்து அந்த அளவுக்கு நம்மளை ஆட்டி படைச்சிட்டு இருக்கு. ஒரு ப்ராப்பரான டயட் பிளான் இருந்துச்சு அப்படின்னா சர்க்கரையை நம்ம ஈஸியாக கட்டுப்பாடுகளுக்குள்ளே கொண்டு வந்துடலாங்க. அது மட்டும் இல்லாமல் உடல் எடையை ஈஸியாக குறைக்க முடியும். இங்கே நிறையா பேர் என்ன உணவுகள் எடுக்கணும் அப்படிங்கிறது தெரியாமையே நிறைய சாப்பாடு சாப்பிட ஆரம்பிச்சிடறாங்க. இதனால் சர்க்கரையின் அளவு அதிகமாயிட்டே இருக்குது. ஸோ நான் உங்களுக்கு ப்ராப்பரான டயட் பிளான் கொடுக்குறேன். திங்கட்கிழமையிலிருந்து ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் என்னென்ன உணவுகள் எடுக்கலாம் அப்படிங்கிற லிஸ்ட் உங்களுக்கு கொடுக்குறேன். இதன் மூலமாக நீங்கள் உங்களுடைய சர்க்கரையின் அளவை கட்டுப்பாடுகளுக்கு கொண்டு வர முடியும். ஸோ நான் கொடுக்குற டயட் பிளானை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ திங்கட்கிழமை காலையில் நம்ம என்ன உணவு எடுக்கலான்னா, இட்லி தோசைன்னு ரெகுலராக எடுக்காமல் நாம் கோதுமைக்கு மாறலாம். இந்த கோதுமையும் பார்த்தீங்கன்னா பாக்கெட்லேருந்து மாவு வாங்கிட்டு வந்து யூஸ் பண்ணாதீங்க. முழு கோதுமையை நீங்களாக போய் அரைச்சிட்டு வந்து அந்த மாவை நீங்கள் தோசையாக ஊற்றி சாப்பிடுங்க. ப்ளஸ் அது கூட வந்து தேங்காய் சட்னி எடுத்துக்கோங்க. ஒரு நீங்கள் ஒரு அஞ்சு தோசை சாப்பிட்றீங்க அப்படின்னா அது ஒரு மூணு தோசை எடுத்துக்கங்க போதும். இது கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆப்பிள் சாப்பிட்டுக்குங்க காலையில். இதனால் உங்களுக்கு சர்க்கரை கட்டுப்பாட்டுக்குள்ளே வரும். செவ்வாய்க்கிழமை காலையில் நம்ம என்ன உணவு எடுத்துக்கலாம்னா கருப்பு சுண்டல் எடுத்துக்கங்க. கருப்பு சுண்டல் நூறு கிராம் எடுத்து அதை வந்து நீங்கள் வேக வச்சு சாப்பிட்லாம். ப்ளஸ் அது கூட ரெண்டு முட்டை எடுத்துக்கங்க. முழு முட்டை எடுத்துட்டிங்கனாவே உங்களுக்கு காலையில் வயிறு நல்லா வயிறு நம்பிடும். ப்ளஸ் இது கூட ஒரு ஆரஞ்சு பழம் எடுத்துக்கங்க. ஸோ காலையில் கருப்பு சுண்டல் நூறு கிராம், ரெண்டு முட்டை, அப்புறம் ஒரு ஆரஞ்சு பழம். நாம் சாப்பிட்ற உணவுகள் பார்த்தீங்கன்னா நூறு வகையான உணவுகள் தாங்க இருக்கும். அந்த நூறு வகையான உணவுகள் தான் ஒரு சிலர் சாப்பிடக்கூடாது. வெயிட் இன்க்ரீஸ் ஆகும், டயபெட்டிஸ் இருக்கிறவங்க சர்க்கரை அதிகமாகும், தைராய்டு இருக்கிறவங்களுக்கு பிரச்சனை. ஸோ இந்த மாதிரி தனித்தனியாக பிரிஞ்சு கிடக்குது. ஒரு சில உணவுகள் மட்டும் நம்ம கரெக்டாக பிளான் பண்ணி சாப்பிட்டோம் அப்படின்னா சர்க்கரை அளவை ஈஸியாக நம்ம கட்டுப்பாடுகளை கொண்டு வர முடியும். புதன்கிழமை காலையில் நம்ம என்ன எடுத்துக்கலாம்னா தட்டை பயிறு எடுத்துக்கலாங்க. தட்டைப்பயிறு நூறு கிராம் எடுத்துக்கோங்க, வேக வச்சு சாப்பிடுங்க. ப்ளஸ் இது கூட ரெண்டு முட்டை முழு முட்டை எடுத்துக்கோங்க. அது கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு மாதுளம்பழம் எடுத்துக்கோங்க. ஸோ நீங்கள் காலையில் சாப்பிட்ற உணவுகளில் கண்டிப்பாக ஒரு ஃப்ரூட்ஸ் கண்டிப்பாக இருக்கணுங்க. ஸோ அது மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிங்க. காலையில் எப்போவுமே நாம் சர்க்கரையின் அளவு அதிகப்படுத்தாத உணவுகள் தான் அதிகமாக எடுத்துக்கணும். காலையில் வந்து நீங்கள் ரெண்டு முட்டை எடுக்கிறதுனால உங்களுக்கு வயிறு நம்பிடும். ஸோ அடுத்த மூணு மணி நேரத்துக்கு வந்து உங்களுக்கு பசி இல்லாமல் இருக்கும். அதனால தான் உங்களுக்கு நான் முட்டையை வந்துட்டு டயட் பிளானில் கொடுத்துருக்கேன். நான் உங்களுக்கு கொடுக்குற எல்லா உணவுகளுமே பார்த்தீங்கன்னா லோ கிளைசிமிக் இண்டெக்ஸ் இருக்கிற உணவுகளை தான் ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துட்ருக்கேன். வியாழக்கிழமை காலையில் நம்ம என்ன உணவுகள் எடுத்துக்கலாம்னா நீங்கள் பாதாம், முந்திரி, வால்நட்டு, பிஸ்தா இது எல்லாத்தையுமே ஒரு நாள் முன்னாடி இரவில் ஊற வச்சுருங்க. அதை காலையில் எந்திரிச்சதுமே மிக்சியில் நீங்கள் கொஞ்சம் பால் கலந்து கொஞ்சம் கெட்டியான தன்மையில் வந்து நீங்கள் ஜூஸ் மாதிரி குடிக்கலாம். இதுக்கு பேர் ஸ்மூத்தின்னு சொல்லுவாங்க. ஸோ உடம்புக்கு அவ்வளோ நல்லது. வாரத்தில் ஒரு நாள் கண்டிப்பாக நீங்கள் இதை சாப்பிடுங்க. இது கூடவே ஒரு கொய்யாப்பழம் சாப்பிடுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த லிஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்ஸில் மா, பலா, வாழை இந்த மூணு பழத்தையும் வந்து நான் உங்களுக்கு ஆட் பண்ணலை. ஸோ இந்த பழங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சர்க்கரையின் அளவை அதிகப்படியாக உயர்த்தி விட்டுரும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு மா, பலா, வாழையை தவிர்த்துடுங்க. வெள்ளிக்கிழமை காலையில் நம்ம என்ன எடுக்கலாம்னு பார்த்தீங்கன்னா பச்சை பட்டாணி எடுத்துக்கோங்க. இங்கிலீஷில் க்ரீன் பீஸ்ன்னு சொல்லுவாங்க. அது ஒரு நூறு கிராம் எடுத்துக்கோங்க. ப்ளஸ் ரெண்டு முட்டை, முழு முட்டை எடுத்துக்கோங்க. அது கூட ஒரு ஆப்பிள் இதை எடுத்துக்கோங்க. இல்லை வெள்ளிக்கிழமை வந்து நான்வெஜ் சாப்பிட மாட்டேன் அப்படின்னா நீங்கள் ஒரு தயிர் சாதம் எடுத்துக்கலாம். அந்த தயிர் சாதத்தை வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ப்ரௌன் ரைஸ் யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அந்த ப்ரௌன் ரைஸ் எடுத்துங்க, நல்லா கெட்டியாக இருக்கிற தயிரை யூஸ் பண்ணிக்கிங்க. அது கூட பார்த்தீங்கன்னா ஆப்பிள், மாதுளம், ஆரஞ்சு, திராட்சை அது மாதிரி மிக்ஸ் பண்ணி சாப்பிடுங்க. ஸோ அது உங்களுக்கு ப்ரோபயோட்டிக் அதில் அதிகமாக இருக்கிறதுனால உங்களுக்கு உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் உங்களுக்கு சர்க்கரையின் அளவு அதிகமாக உயர்த்தி விடாது. சனிக்கிழமை காலையில் நம்ம என்ன உணவுகள் எடுத்துக்கலாம்னா வெள்ளை சுண்டல் எடுத்துக்கலாங்க. அதாவது ஒயிட் சன்னான்னு சொல்லுவாங்க. அது ஒரு நூறு கிராம் எடுத்துக்கோங்க. ப்ளஸ் அது கூட ரெண்டு முட்டை, முழு முட்டை எடுத்துக்கோங்க. ஸோ அது கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆரஞ்சு பழமும் நீங்கள் சேர்த்து எடுத்துட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. ஸோ ஆரஞ்சு பழம் வந்து நீங்கள் ஜூஸாகவும் சாப்பிட்லாம். பட் நீங்கள் ஆரஞ்சு பழத்தை முழு பழமாக கடித்து சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நான் செலக்ட் பண்ணி கொடுக்குற இந்த உணவுகள் எல்லாத்தையுமே நீங்கள் தொடர்ந்து ஒரு ஆறு மாதம் நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய சர்க்கரை அளவு நல்லாவே குறையுங்க. இப்போ உங்களுக்கு ஒரு நானூறு இருக்குன்னா வித்தின் the six month உங்களுக்கு இரநூறுக்குள்ளே வர்றதுக்கும் ரொம்ப சான்சஸ் இருக்குது. ஸோ நான் காலை, இரவு, மதியம்னு சொல்லிட்டு தனித்தனியாக லிஸ்ட்டு கொடுப்பேன். அந்த லிஸ்ட் எல்லாத்தையுமே நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். உங்களாலையும் அந்த மாத்திரையிலிருந்து வெளியே ஈஸியாக வெளியே வர முடியும். இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சவங்க இல்லை நெருக்கமானவங்க யாராச்சும் ஒருத்தரனாச்சும் சர்க்கரை நோயால் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஷேர் பண்ணுற இந்த சின்ன ஒரு உதவி அவங்க வாழ்க்கையவே மாற்றுங்க. ஸோ தயவு செஞ்சு அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் அவங்க குடும்பமும் ஆரோக்கியமாக இருக்கட்டும். உங்களுக்கு தெரியுமா, நீங்கள் சாப்பிட்ற ஒரு முறுக்குனால சர்க்கரையின் அளவு அதிகமாகுதுன்னு? ப்ளஸ் இது கூடவே நீங்கள் சாப்பிட்ற ஒரு அப்பளம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த அப்பளம் தோலையும் உங்களுக்கு சர்க்கரையின் அளவு அதிகமாகும். இது எத்தனை பேருக்கு தெரியும்? நீங்கள் என்னென்ன உணவுகள் எடுத்தால் சர்க்கரையின் அளவு குறையும் அப்படிங்கிற ஃபுல் லிஸ்ட்டு நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இந்த டயட் பிளானை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். சர்க்கரையிலேருந்து நீங்கள் ஈஸியாக வெளியே வரலாம். நான் ஜிகே ZERO SUGAR சேனலுக்கு நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Weight loss, diabetes, thyroid, P C O S, pregnancy related எல்லாத்துக்குமே டயட் பிளான் ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துட்ருக்கேன். ஸோ ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கிங்க.
ஞாயிற்றுக்கிழமை காலையில் நம்ம என்ன உணவுகள் எடுக்கலான்னா ரெண்டு ரெண்டு முட்டை ஆம்லெட் எடுத்துக்கோங்க. அதாவது ரெண்டு முட்டையை உடச்சி ஊற்றி அதில் வந்து பெரிய வெங்காயம் நிறையா ஆட் பண்ணிக்கோங்க, ப்ளஸ் தக்காளி, அப்புறம் கேப்சிகம். ஸோ இதை நிறையா ஆட் பண்ணி நீங்கள் ஒரு ஆம்லேட் சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வயிறு ஃபுல்லாகிடும். இது கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு கேரட் ஜூஸ் எடுத்துக்கோங்க. கேரட் ஜூஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் பச்சையாக சாப்பிட்டா ரொம்ப நல்லது. இல்லை ஜூஸாக குடிக்கிறனாலும் சுகர் ஆட் பண்ணாமல் குடிங்க. இதனால் உங்களுக்கு சர்க்கரை அளவு அதிகமாகாது. இந்த காலை உணவுகள் நான் கொடுத்துருக்கிற டயட் லிஸ்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் டைமிங் வந்து கரெக்டாக கீப் ஃபாலோ பண்ணணும். நீங்கள் எட்டு மணிக்கு காலையில் பிரேக்ஃபாஸ்ட் எடுக்கிறீங்களா, எட்டு மணிக்கு ஃபாலோ பண்ணுங்கள். இல்லை ஒம்பது மணினா ஒம்பது மணிக்கு ஃபாலோ பண்ணுங்கள். இந்த டைம் மாற்றி மாற்றி எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா இதனாலையும் சர்க்கரை அளவுகள் அதிகமாகும். ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, எட்டு மணிக்கு சாப்பிடுவாங்க. ஒரு வேலை அதிகமாக இருக்குது அப்படின்னா ஒம்பதரை மணி பத்து மணிக்கு சாப்பிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி சாப்பிடாதீங்க. ஒம்பது மணினா ஒம்பது மணி, ஒரு கால் மணி நேரம் அரை மணி நேரம் முன்ன பின்ன இருந்தால் தப்பு கிடையாது. ஸோ ரொம்ப டிஃப்ரென்ஷியேட் இருக்கக்கூடாது. ஸோ இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்த தகவல் எப்படி உங்களுக்கு உபயோகமாக இருந்தது அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். ஏன்னா நீங்கள் எந்த அளவுக்கு கமெண்ட் பண்ணி நீங்கள் அப்ரிஷியேட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு எனக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ கமெண்ட் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ லஞ்சுக்கு என்ன உணவுகள் எடுக்கலாம், இரவுக்கு டின்னர் என்ன உணவுகள் எடுக்கலாம் அப்படிங்கிறத ப்ராப்பர் டயட் பிளானோட நான் வரேன். ஸோ நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.